ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் ஏழாம் ஸ்கந்தம் பிரகலாதன் சரிதம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன பாடம் படித்த பள்ளிக்கூடத்தில் அப்படின்னு சொல்லி அப்பா வந்து பையனை கேட்குறார். பையன் வந்து பகவான் ஹரியின் பாதங்களை அடையணும், அதுதான் வாழ்வின் குறிக்கோள், அதுதான் வித்தை கல்வி அப்படிங்கிற மாதிரி பேச, அந்த பேச்சை கேட்டு ரண்யகசிபு கோபம் வந்துருச்சு. அவன் சண்டன் அமர்கன்ட்ட இதுதான் நீங்கள் நடத்தின பாடமான்னு அதட்டி கேட்டான். அவங்க இல்லை, நாங்கள் அப்படி சொல்லித்தரலன்னு சொன்னாங்க. அப்போது ரண்யகசிபு சொல்கிறான், இங்கே பாரு, தேவர்களே என்கிட்ட பயப்படுவாங்க, அதனால் அவங்க சூட்ச்ம வடிவத்தில் விஷ்ணுவை பற்றி ரகசியமாக பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியுது, நீ ஒழுங்காரு, எச்சரிக்கையாயிரு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறான் பிள்ளைய. அதுக்கப்புறம் அந்த ஆசிரியர்கள் சண்டன் அமர்கன் பிரகலாதன்ட்ட, நாங்கள் சொல்லித்தராத விஷயங்கள்லாம் உங்கள் அப்பாட்ட பேசுகிறிய, நாங்கள் சொல்லித்தந்தது தானே நீ பேசணும் அப்படின்னு கேட்டாங்க. பிரகலாதன் சொன்னால், குருவே, சாதுக்களுடைய அருளும் சத் சங்கமும் ரொம்ப முக்கியம், பகவான் கருணையால் ஒருத்தர் பக்தியை பற்றி பேச முடியும் இப்படி சொன்னான். கொஞ்ச நாள் ஆச்சுது. ரண்யகசிபு மறுபடியும் பிரகலாதன்ட்ட, மகனே என்ன பாடம் படித்த, அதில் நல்ல விஷயங்களை சொல்லு பார்க்கலாம் அப்படிங்கிறான். தந்தை வந்து பிள்ளைகிட்ட கேட்கணும் என்ன படிக்கிறாங்க அப்படின்னு, அதெல்லாம் பார்க்கணும். அந்த காலத்தில் 40 லட்சம் வருஷங்கள் முன்னாடியே பிரகலாதன்ட்ட அப்படி கேட்குறார் அப்பா வந்து. பிரகலாதன் வந்து பதில் சொல்கிறார், பகவான் விஷ்ணுகிட்ட செய்கிற பக்தி நவவிதமானது, 9 விதம் இருக்குது. சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், வந்தனம், இப்படி 9 சொல்கிறார். அதாவது பகவானை பற்றி கேட்கறது, பாடுறது, அவரை நினைக்கிறது, அவரை வந்தனம் பண்ணுறது, பாதங்களை பூஜிக்கிறது, பாத சேவை பண்ணுறது. அடுத்து அர்ச்சனம் இருக்குது, தாசியம், பூஜனம், சகிஜனம், ஆத்ம நிவேதனம், தன்னை மொத்தமாக கொடுத்துடுறது, நட்போடு இருக்கிறது, இப்படிலாம் நவவித பக்தி இருக்குது. இதை சமர்ப்பண பாவனையோட செஞ்சாச்சுன்னா அதுதான் உயர்ந்த கல்வி. மகன் இப்படி சொல்ல அதை கேட்ட இரண்யகசிபு அப்படியே திடீர்னு பிள்ளைய வந்து கீழே தள்ளி விட்டான். பணியாட்கள் கிட்ட, வேலைக்காரங்க கிட்ட, இவனை இப்போவே கொன்றுங்க அப்படின்னு சொன்னான், கட்டளையிட்டான். உடனே அசுர பணியாட்கள் கத்தியோட ஓடி வந்தாங்க. பிரகலாதனை தாக்குறாங்க. ஆனால் அவனுக்கு ஒன்றும் ஆகலை. பிரகலாதனுக்கு அந்த கத்தி கூட இறைவனாக தெரியுது. அந்த பணியாட்களும் அவங்களையும் இறைவனை பார்க்கிறான். பிரகலாதனை கொல்றதுக்காக பல உபாயங்கள் செய்யப்பட்டது, ஒன்றும் பலிக்கலை. அவனை இருட்டறையில் அடைச்சாங்க, சாப்பிட ஒன்றும் தரல. அங்கேயும் பிரகலாதன் சந்தோஷமாக ஹரிநாமங்களை பாடிக்கிட்டு இருந்தான். சுகத்தில் பகவத் கிருபையை உணர்றவன் சாதாரண வைஷ்ணவன், துக்கத்தில் பகவத் கிருபையை உணர்றவன் தான் மகா வைஷ்ணவன். யானையை வச்சு மிதிக்க முயற்சி பண்ணாங்க, யானை அவனை வணங்கிட்டு போயிடுச்சு. அடுத்து பாம்பு கூட்டத்தில் போட்டாங்க, அதெல்லாம் அவன்கிட்ட சிநேகமாயிருச்சு. நெருப்பில் வச்சு பார்த்தாங்க, அதுலேயும் எதுலேயுமே ஒன்றும் நடக்கலை. இந்த மாதிரி துக்கம் ஜாஸ்தி இருந்தது பிரகலாதனுக்கு. அதை வந்து அவன் கிரகிக்கவே இல்லை. வசுதேவர் தேவகி சிறையில் பட்ட கஷ்டங்கள் எவ்வளவு நமக்கு தெரியும். இருந்தாலும் அவங்க தங்களுடைய தைரியத்தை விடலை. நாம் என்னென்னா சின்னதாக பக்தி பண்ணிட்டு பகவான் ஏன் இப்படி கஷ்டம் கொடுக்குறாருன்னு சொல்கிறோம். கீதையில் கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட, நானோ நீயோ இந்த மன்னர்களோ எப்போவுமே இருக்கிறோம், ஆனால் உங்கள் யாருக்கும் அது தெரியலை அப்படிங்கிறார். அதாவது பகவான் நம்ம எல்லாரையும் சதா பார்த்தபடி பக்கத்தில் இருக்கிறார், நாம் வந்து இன்னமும் அவரை பார்க்கலை. விஷ்ணு லக்ஷ்மி தேவிட்ட உலகத்தில் யாரும் பசியோடு இருக்காங்களா அப்படின்னு கேட்குறார். அப்போ லக்ஷ்மி சொல்கிறா, உங்கள் பக்தன் ஒருத்தன் சிறையில் கிடக்கிறான், பசியோடு இருக்கான் அப்படின்னு சொன்னான். விஷ்ணு அவனுக்கு சீக்கிரமாக பிரசாதம் அனுப்பு அப்படின்னு சொன்னார். அதன்படி விஷ்ணு தூதர்கள் பிரகலாதனுக்கு சிறைக்குள்ளே வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க. பிரகலாதன் வணக்கம் பண்ணிட்டு இறைவனுடைய கருணையை நினச்சி மெய் சிலிர்த்து அவரை பாடிக்கிட்டே அதை சாப்பிட்றான். இப்போ வெளியே இருந்த காவலர்கள் ஆச்சரியமாக பார்க்குறாங்க, இவனுக்கு யார் சாப்பாடு கொண்டு வந்தது, இவன் என்ன மந்திரவாதியா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் ரண்ய கசிப்புட்ட வந்து சொல்கிறாங்க, அவனும் வந்து பார்த்துட்டு இவன்கிட்ட ஏதோ ஒரு மந்திர சக்தி இருக்குது, மாயாவி அப்படின்னு நினைக்கிறான்.
அவன் வந்து மகன்கிட்ட, பிரகலாதா உண்மையை சொல்லு, உனக்கு யார் உணவு கொடுத்தது அப்படின்னு கேட்டான். அப்ப பிரகலாதன் சொன்னான், அப்பா அம்மாவுடைய கர்ப்பத்துக்குள்ளே இருக்கும்போது அது சிறையோட ரொம்ப சின்ன அறை, அந்த சின்ன அறைக்குள்ள யார் வந்து குழந்தைக்கு உணவு கொடுத்தாங்க, காப்பாத்துனாங்க? அங்கே உணவளிக்கிற அதே இறைவன் மகாவிஷ்ணு இங்கேயும் உணவு தர ஏற்பாடு செய்கிறார். அவர் தான் என்னை வந்து இப்படி ரட்சிக்கிறார் அப்படின்னு சொன்னான். இப்போ இரண்யகசிபு எந்த உபாயத்தாலையும் இவனை சாகடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான். ஒருவேளை என்னை கொல்ல வந்த கோடாரியோ இவன் அப்படின்னு சொல்லி பயம் வந்துடுச்சு. அந்த பயத்தோடு அவன் திரியிறான். கிருஷ்ணருக்கு அபயன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதாவது பயந்தாங்கோழிகள்கிட்ட இருந்து விலகி இருக்கிறவர். இருட்டில் அடைச்சாலும் பிரகலாதனுக்கு பயம் இல்லை. ஏன்னா கிருஷ்ணர் கூட இருக்கிறார். கிருஷ்ண கீர்த்தனையிலே இருக்கிறார். நமக்குள்ள நம்மக்கிட்ட உடம்பு இருக்க, அதாவது காரண சரீரம், சூட்சும சரீரம், மனசு, அந்த கரணம் இதெல்லாம் இருக்க, இதுகளில் பகவான் பாதத்தில் உணர்வை வச்சிருக்கணும். உலகியல் விவகாரங்களில் நம்ம மனசை வைக்காமல் பகவான் பாதத்தில் வச்சுட்டா உலகியல் விஷயங்கள் நம்மளை வந்து ஆதிக்கம் பண்ணாது. இரண்யகசிபு மகன் விஷயத்தில் பயந்து முகம் வெளியேறி இருக்கிறத பார்த்த ஆசிரியர்கள் சண்டன் அமர்கன் மன்னனுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. சும்மா பயப்படாதீங்க, அவன் சின்ன பையன், 5 வயசு தான், அவன் எப்படி உங்களை கொல்வான்? அவனை வேணும்னா நாங்கள் இன்னைக்கு வருண பாசத்தால் கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி பிரகலாதனையும் அப்படி கட்டிட்டாங்க. அதுவும் கூட அவன்கிட்ட ஒன்றும் வேலை செய்ய முடியல. ஒரு முறை மாணவர்கள்லாம் பந்து விளையாட போகிறாங்க. அவங்ககிட்ட பிரகலாதன், உங்களுக்கு நான் ஒரு புது விளையாட்டு சொல்லித்தரவா அப்படின்னு கேட்குறான். அவங்க சரின்னு வந்தாங்க. பாகவத தர்மத்தை பாட்டாக பாடி அத்தனை பேரையும் ஆட வச்சான். பஜனை கீர்த்தனம் நடக்கு. குழந்தைங்க கபடம் இல்லாதது, அறியும் ஆவலில் இருக்கக்கூடியது. அப்போ பிரகலாதன் அவங்களுக்கு நடனத்தோட ஹரிநாமம் கற்றுக் கொடுத்துட்டு அவன் சொல்கிறான், கௌமார ஆச்சரேத் பிராக்ஞோ தர்மான் பாகவதானி பாகவானிக, அதாவது பாகவத தர்மத்தை இகனா இக வாழ்விலே பிராக்யம் அறிவாளி கற்றுக்கணும் அப்படிங்கிறார். கௌமாரனா குமார பருவத்திலே ஏன் துர்லப மானுஷ ஜன்ம, ஏன்னா மனுஷ உடம்பு கிடைக்கிறது கஷ்டம். ததாபி ஆத்ருவம், இது வந்து தற்காலிகமானது, ஆனால் அர்த்தமுள்ளதாக்கிக்கலாம், பொருளுடையதாக்கிக்கலாம் மனித வாழ்க்கையை. 7, 6, 1 இந்த ஸ்லோகம் இருக்குது. நண்பர்களே, அசுர நண்பர்களே, இந்த உலகத்தில் மனுஷ உடம்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். மனுஷ உடம்பால் பரமாத்மாவை அடைய முடியும். மனுஷ உடம்புக்கு எப்போ முடிவு வரும்னு சொல்ல முடியாது. அதனால் ஒரு புத்திசாலி வாலிபத்தை நம்பக்கூடாது, முதுமையும் வாலிபத்தையும் நம்பக்கூடாது, முதுமையை பற்றி கேட்க வேண்டாம். அதனால் சிறு பருவத்திலேயே பகவானை அடையிறதுக்கான பயிற்சிகளை, நாம ஜபத்தை ஒருத்தர் பண்ணணும் அப்படிங்கிறார் பிரகலாதன். குழந்தை பருவத்திலேயே பகவத் பஜனையில் லயிக்கணும். இப்படி பிரகலாதன் அறிவுரை சொல்கிறார். சரீரம் அழியும், அழியது தான். ஆனாலும் மனித சரீரம் கிடைக்காதே. மனுஷ உடம்புல தானே விரும்பியபடி எதை எதை அடையணுமோ அதுக்கு பயிற்சி பண்ண முடியும். நிலையற்றதை கொண்டு நிலையான பதத்தை அடைய முடியலாம் அப்படின்னு சொல்கிறார். அதனால் மனித உடல் சரீரங்கிறது பௌதிகம் அல்பந்தான், ஆனால் அது மதிக்கத்தக்கது. ஏன்னா கடவுளை அறியறதுக்கு அது உதவுது. இது பொய்யானது தான் உடல், ஆனால் மெய்ப்பொருளை அறியறதுக்கு உதவுறதுனால அதுக்கு வந்து மெய் அப்படின்னு தமிழில் பெயர் வச்சிருக்கிறாங்க. இப்போ மனித ஆயுள் வந்து 100 வருஷம். வாழ்க்கையில் ராத்திரி பூரா தூங்கிடுறோம், அப்போ 50 வருஷம் தான் முழிச்சிருக்கிறோம். இது வந்து ராத்திரி மட்டும் தூங்குறவனுக்கு அந்த கணக்கு, பகலில் தூங்கினா இன்னும் கூடிரும். 100ல் ஒரு பிரிவு, ஒரு தமிழில் ஆழ்வாரே பாடியிருக்கிறார். வேத நூல் பிராயம் 100 மனுஷர்தான் புகுவரேலும் பாதியும் உறங்கிப்போம், மீதி 15 ஆண்டு பேதை பாலகன் அதாகும் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானேன் பாடியிருக்கிறார். பாதி தூங்கியாச்சு, அப்போ 50 வருஷம்தான் உயிரோடு இருந்திருக்கிறோம். அதில் ஒரு 10 வருஷம் விவரம் இல்லாமல் போயிடுச்சு குழந்தையா. அடுத்து படிப்பில் ஒரு 10-15 வருஷம் போயிடுது. அப்போ இன்னும் 25 வருஷம்தான் இருக்குது. இதில் முதுமை ஒரு 10 வருஷம் இருக்குது. அடுத்து பல் தேய்க்கிறோம், பாத்ரூம் போகிறோம், இதே 2 வருஷம் வந்துடும். அப்புறம் அங்கே பஸ்ஸுக்கு காத்திருந்தேன், ரேஷன் கடையில் நின்னேன், இப்படிலாம் காலங்கள் வந்து வீணாக போயிடுது எல்லாம். அப்போது மிச்சம் என்னன்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. பூஜை ரூமில் எவ்வளோ நேரம் நின்றுருக்கான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. அப்போ குமார பருவத்திலேயே பக்திக்கு அதிக நேரத்தை ஒதுக்குறதுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறார் பிரகலாதன். வாழ்க்கையில் கடவுளுக்கு ஒதுக்குற காலம் அப்படின்னு பார்த்தா பயன்பாடு ரொம்ப குறைச்சலாக இருக்குது. ஆத்மாவுக்கு திருமணம் ஆகலை, ஆத்மா பரமாத்மாவை சந்திக்காமல் இருக்குது. பிரவருத்தியில் கூட ஆத்ம நன்மையை தேடணும். அதாவது உலகத்தில் இருந்தால் கூட ஆத்ம நன்மைக்காகவே நம்முடைய செயல்பாடுகளை வச்சுக்கணுங்கிறது பிரகலாதன் சொல்கிறார். வீட்டில் தீப்பிடிக்கும் முன்னாடி கிணறு தோண்டி தயாராக இருக்கணும், கிணறு தோண்டி தண்ணீரோடு இருக்கணும். நான் வந்து இப்போ ஒருத்தர் இருக்கிறாருன்னா நோய் வரட்டும்னு சொல்லி அவர் ஏதாவது ஒரு தவம் இருக்க மாட்டார். நோய் வரட்டும், 10 நாள் நான் பூஜை பண்ண போகிறேன், எனக்கு காய்ச்சல் வரட்டும் அப்படின்லாம் சொல்ல மாட்டார். நோய் தீரணும், பிரச்சனை தீரணும்னு தான் பூஜை எந்த செயலையுமே வச்சிருக்கிறாங்க. மனுஷன் வந்து துன்பத்தை விரும்பாட்டி கூட அது முயற்சிக்காமலே வருது. இதே மாதிரி தானே இன்பத்துக்கும் விதி இருக்கும். முயற்சிக்காமலே துன்பம் வருதுன்னா இன்பத்துக்கும் அதுதானே விதி. அதுக்காக ஏன் உலகம் எப்படி பேயா ஓடி அலையுது? மாயை வந்து உங்களுடைய ஆற்றலை உலகியல்ல செலவழித்து காலி பண்ண வைக்குது. நமக்குள்ள ஆற்றல் கடவுளை அடைய பயன்படுத்தப்படணும். நம்ம வேலை செய்தால் கூட கடவுள்கிட்ட நெருக்கம் உண்டாகணும். பொருளை அடையிறதுக்காக வேலை செய்யலை. அதனால தான் வேலைக்கு வந்து உத்தியோகம் அப்படிங்கிற பேரை வச்சாங்க. யோகம்னா கடவுளை அடையிற முயற்சி. விதிப்படி கிடைக்க போகிறதுக்கு எதுக்கு இந்த பெரும் பிரயத்தனம், முயற்சி? எதுக்கு முயலணுமோ அதுக்கு முயற்சி பண்ணால் வாழ்க்கை அர்த்தம் உள்ளது. முயற்சிக்கவே வேண்டாம், வரும், அதுக்கு முயற்சிக்கிறான்னா அது அனர்த்தம். பரமாத்மாவை அடையிறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க. நல்ல காரியங்களுக்கு விதி வந்து ஒரு பெருசாக பொருட்படுத்தக்கூடாது. முயற்சி தான் அதில் முதன்மை. சத்கர்மத்தில் நல்லதுகளில் தலையிட விதிக்கு வந்து சக்தி கிடையாது. மனுஷங்களுக்கு சொந்த பலவீனத்தால் தான் ஆன்மீக சாதனையில் தடைகளே உண்டாகுது. அப்போ குருகுல மாணவர்கள் பிரகலாதன்ட்ட, நாம் முதுமையில் கடவுளை பாடலாம் தானே, இப்போவே பாடணுமான்னு கேட்குறாங்க. பிரகலாதன் சொல்கிறார், முதுமையில் சொந்த தேகத்துக்கு சேவை தேவைப்படும், தேவாதி தேவனுக்கு சேவை பண்ண முடியாது. நீங்கள் கடவுளுக்காக ஆட முடியாது, தானாகவே உடல் நடுங்கும் அப்படிங்கிறார். அப்போ மாணவர்கள் இப்போவே நீ பஜனை பாடணுங்கிற, வாலிபத்தில் பாடலாம் தானேன்னு கேட்குறாங்க. அப்போ பிரகலாதன் சொல்கிறார், வாலிபத்தில் மனுஷங்க புலன் அடிமைகளாக இருப்பாங்க. அதனால புலன் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. இதில் வாலிபம் வந்து தேஞ்சு போயிடும், மோகத்திலே போயிடும். பகலில் மாடு மாதிரி பாடுபடுறது, ராத்திரி அதை அனுபவிக்கிறது, இப்படியே ஆயுள் வந்து நஷ்டமாயிரும். நஷ்டம் அடையிறது அவனுக்கே தெரியாது, விருட்டுன்னு காலியாயிரும். ஆத்மா அதாவது கோ அப்படின்னா புலன், சுவாமி அப்படின்னா புலன்களுக்கு நாதன். அப்போ ஒருத்தர் வந்து ஆன்ம நன்மைக்காக இந்த புலன்களை உள்முகமாக வச்சுக்கிட்டார்னா அவருக்கு வந்து கோ சுவாமின்னு பேர். ஆனால் யார் புலன்களுக்கே கதின்னு சொல்லி கிடக்கிறாரோ அவருக்கு கோதாசன், அடிமை, புலன் அடிமைன்னு ஆயிடுது. ஒவ்வொருத்தரும் எது பின்னாடியோ ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. இந்த ஓட்டம் அவங்கள பகல்ல ஒரு சாதாரண குருட்டுத்தனத்துலையும் இருட்டில் காம குருடனாகவும் ஆக்கிறது. வித்தை கல்வியின் பலன் பிறப்பு இறப்புலேருந்து விடுதலை படணும், அப்படியே பகவான் அடையணும். ஆனால் இன்னைக்கு வித்தையோட பலன் வந்து சுகஜீவியாக எப்படி தெரியலாம் அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ அசுர சிறுவர்கள் கேட்குறாங்க, நாம் எப்படி பரமாத்மாவை மகிழ்ச்சிப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. பிரகலாதன் சொன்னார், எல்லா ஜீவர்களுக்குள்ளேயும் ஒரே பரமாத்மா தான் இருக்கிறார். இந்த பார்வைக்கு வாங்க. முதல்ல உலகத்தை நாம் மகிழ்ச்சி பண்ண முடியாது, ஆனால் கடவுளை மகிழ்ச்சி படுத்த முடியும் அப்படிங்கிறார். 7/6/24 அந்த சுலோகம் வருது. தஸ்மாத் சர்வேசு பூதேசு தயாம் குருத சௌஹிருதம் ஆசுரம் பாவம் உன்முச்சிய யயா துஷ்யதி அதோக்ஷஜ. ஓ அசுர நண்பர்களே, நீங்கள் எல்லா ஜீவர்களுக்கும் நன்மை விரும்பிகளாக மாறுங்க. அறிவுக்கு அப்பாலான பரமாத்மாவை திருப்திப்படுத்துங்க. அதுக்கு நீங்கள் அசுர குணத்திலிருந்து விடுபடணும். பகைமை, இருமை இதுகளிலிருந்து விடுபடணும். அதுபோக நீங்களும் சரி அத்தனை பேரையும் சரி பக்தி தொண்டில் ஈடுபடுத்துங்க. அரக்கத்தனத்தை விட்டுட்டு இரக்கத்தன்மைக்கு வாங்கங்கிறார் பிரகலாதன். பகவான் அனுகிரகம் கிடைச்சா மிருகத்தன்மை மாறும். அப்போ அந்த பசங்க கேட்குறாங்க, கடவுளை தான் பார்க்கவே முடியலையே, அவரை எப்படி நாம் பூஜிக்கிறது? பிரகலாதன் சொல்றார், நாமத்தில் அவர் இருக்கிறார், நாம தியானம் பண்ணுங்க, தன்மயமாகும்போது உங்களுக்கு அவர் தென்படுவார். இதெல்லாம் எனக்கு நாரதர் தான் சொல்லி கொடுத்தாங்கன்னு பிரகலாதன் சொன்னான். அப்போ அந்த பாலகர்கள் கேட்குறாங்க, உனக்கும் எங்கள் வயசு தான் 5 வயசு, நாரதருங்கிறவரை நீ எப்படி தெரியும், அது யாரு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பிரகலாதன் சொன்னார், என்னோட அப்பா மந்திரமலைக்கு தவம் இருக்க போனார். எங்கள் அப்பா இல்லாதனால இந்திரன் முதலான தேவர்கள் அசுரர்கள் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. அப்போது அந்த சண்டையில் அசுரர்கள் ஜெயிச்சுட்டு எங்கள் அம்மாவை வந்து கைது பண்ணிட்டாங்க. அவளை கைதியாக்கி இந்திரன் கூட்டிகிட்டு போகிற போது நாரதர் எதிரில் வந்து புத்திமதி சொன்னார், ஒரு பெண்ணை கொல்றது பாபம், அதுவும் கர்ப்பிணியாக இருக்கிறவளை கை நீட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறார். அப்போ பிருந்தாவனம் பக்கத்தில் மதுரா நடுப்பில் ஒரு இடம், அங்கே அவளை இறக்கி விட்டுட்டு நாரதர் அவளுக்கு உபதேசம் பண்ணுறார். அங்கே தான் நாரதர் ஆசிரமம் இருந்தது. எங்கள் அம்மா அங்கே தங்கி இருந்து அங்கே சின்ன குளம் இருக்குது, அதில் குளிச்சுட்டு சாதுக்களுக்கெல்லாம் சேவை பண்ணான். இந்த பிருந்தாவனத்தில் நாரத குண்டம்னு அந்த ஸ்தலம் இருக்குது. அங்கே தினமும் ஹரிகதா நாம சங்கீர்த்தனம் நடக்கும். பெண்ணுடைய சுபாவத்தில் அவள் வந்து சில சமயம் கதை கேட்குற போது உறங்கிடுவா. ஆனால் வயிற்றுல நான் முழிச்சுக்கிட்டே இருந்தேன், கதை கேட்டேன் அப்படின்னு சொன்னார்.
சத்சங்கம் போகிறதுக்கு ஆசை வர்றது கஷ்டம்தான். நிறைய பேருக்கு சத்சங்கம் போகிறதுக்கு ஆவல் வராது. பல தடவை கூப்பிடணும், ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கணும், பரிசு கொடுக்கணும். அப்படின்னா கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, வந்து சும்மா ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. நிறைய வேலை கிடக்கு, கதையாக சோறு போடுது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நினப்பு. அப்படியே வந்தாலும் நாம் வந்து அவங்கள ரொம்ப கட்டாயம் பண்ணி கூட்டிகிட்டு வர்றதுனால மனசு லயிக்காமல் உட்காந்துருப்பாங்க. ஆன்மா அந்த அதாவது எங்கேயோ மனசு சுற்றிட்டு இருக்கும், ஆள் மட்டும்தான் அங்கே இருக்கும். ஒருவேளை அமைதியாக அவங்க உட்காந்துருந்தா கூட மெதுவாக தூங்க ஆரம்பிச்சிட்டு இருப்பாங்க. கதைக்கு வந்த பிறகு உள்ள ஒரே தடை உறக்கம் மட்டும்தான். கும்பகர்ணனுடைய மனைவி விதவையானதும் ராமபிரான்ட்ட வந்து, என் வீட்டுக்காரர் இறந்துட்டார், இனிமே நான் எங்கே போகிறது அப்படின்னு கேட்டா, உன் விருப்பம் அப்படின்னு சொன்னார் ராமபிரான். அப்போ அவ சொன்னா, உங்களுடைய ஹரிகதா நடக்கிற இடத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொன்னான். அதனால தான் கதை கேட்குற இடத்துல உறக்கம் வருது. அது வந்து நித்ரா தேவின்னு பேர், கும்பகர்ணன் மனைவி. ஆண்டாள் கூட சொல்லுவாங்க, தோற்றும் உனக்கே கும்பகர்ணனும் அப்படின்னு ஒரு வரி வரும் திருப்பாவையில். தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. ஒருத்தனை ஜெயிச்சுட்டா அவங்ககிட்ட இருக்கிற வஸ்து நம்ம கைக்கு வந்துடும் ஜெயிச்சவனுக்கு. அப்படி நீ இப்படி தூங்குறிய நாம சங்கீர்த்தனம் நடக்கிற போது கும்பகர்ணன்ட்ட சண்டை போட்டு தோத்துட்டியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது ஹரிகதா நடக்கிற இடத்துல 2 பேர் வருவாங்க. ஒன்று ஹனுமன், இன்னொன்று வந்து நித்ரா தேவி. இது வந்து பயிற்சி பண்ணணும் தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம்.